வணக்கம். வீட்டில் நெல்லிக்காய் மரம் வைத்து தினமும் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வர வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஏனென்றால் சாஸ்திரங்களின்படி மகாவிஷ்ணு நெல்லிக்காய் மரத்தில் தான் வீற்றிருக்கிறார். மகாவிஷ்ணுவை வழிபடும் போது நெல்லிக்காய் மரத்தையும் சேர்த்து வழிபட்டால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. நெல்லி மரம் மகாலட்சுமியின் உள்ளங்கையில் வாசம் செய்வது. அத்தகைய மரத்தை நாம் வீட்டில் வைத்து வளர்த்து வணங்கி வந்தால் செல்வம் அதிகமாக சேரும். இந்த நெல்லி மரத்தை நீங்கள் வியாழன், வெள்ளி, அட்சய நவமி மற்றும் அமிர்த ஏகாதசி ஆகிய நாட்களில் நட வேண்டும். அடுத்து முக்கியமாக இந்த நெல்லி மரத்தை நீங்கள் வடக்கு, கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி நெல்லிக்காய் மரம் புனிதமானது. மங்களகரமான இந்த மரத்தை நாம் வீட்டில் நடுவதன் மூலம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் உண்டாகும். நேர்மறை ஆற்றல் இருந்தால் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். நெல்லிக்காய் மரத்தை நடும் நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிலர் நெல்லிக்காய் மரம் வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்று பார்க்கலாம். பூக்கள் பூக்கும் அத்தனை தாவரங்களும் மகரந்த சேர்க்கை மூலம்தான் விருத்தி அடைகின்றன. பூக்களை நாடி வரும் பூச்சிகளும் வண்டுகளும் தாவர வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்துள்ளன. அவைகள் வந்து பூக்களின் மீது உட்காரும் பொழுது அதிலிருந்து மகரந்த தூள்கள் நேரடியாக சுழல்கள் மீது விழுந்து மகரந்த சேர்க்கை உண்டாகி இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. இப்படி நடைபெறும் இனப்பெருக்கம் என்பது பெரிய நெல்லிக்காய் மரத்தில் எளிதாக நடப்பதில்லை. தினமும் ஒரு பெரிய நெல்லிக்காய் சாப்பிடுபவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு நோயும் அணுகாது. அந்த அளவிற்கு ஆரோக்கியத்தை அள்ளி தரும் பெரிய நெல்லிக்காய் மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று சொல்வதற்கு பின்னணியில் என்ன காரணம் என்று பார்க்கலாம். பெரிய நெல்லி மரம் பூக்கள் பூக்க அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அதாவது நீங்கள் ஒரு மரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு போய் உங்கள் வீட்டில் நட்டு வைத்தால் மரத்தில் காய்கள் காய்க்காது. கூடவே இன்னொரு மரமும் சேர்த்து வைத்தால்தான் அதில் காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். அதுபோல் பெரிய நெல்லிக்காய் மரத்திற்கு பக்கத்தில் செடிகளும் முளைக்காது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் மரத்தை வளர்க்கக்கூடாது என்று சொல்வதற்கு பின்னணியில் இருக்கும் காரணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நெல்லி மரத்தை முற்றிலுமாக வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று சொல்லப்படவில்லை. நெல்லிக்காய் மரம் தோட்டத்தில் இருக்கும்போது அதிக பூச்சிகள் வந்து மகரந்த சேர்க்கை நன்றாக நடைபெறும். அதனால் காய்களும் தோட்டத்தில் அதிகமாக காய்க்கிறது. வீட்டில் வைத்தால் காய்க்காது என்றே அப்படி கூறி வைத்தார்கள். ஏகாதசி அன்று தண்ணீரில் நெல்லிக்கனிகள் சிலவற்றை போட்டு சிறிது நேரம் ஊற வைத்து அதில் நீராட வேண்டும். ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி திதியில் நெல்லிக்கனியை சாப்பிடுவது உடலுக்கு நல்லது. நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.